Hello guys, welcome our Vicky Moni channel. Tiruchendur போகலாமா? அந்த வீடியோ தான். நாங்கள் திருச்செந்தூர் தாங்க கிளம்பிட்டோம். பாண்டிச்சேரியிலேருந்து திருச்செந்தூர் அம்மா வீட்டுக்கு போயிட்டு, அத்தை வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாப்பா வந்து ஒரு பிரார்த்தனை இருந்தது, அதனால் சொல்லிவிட்டு திருச்செந்தூர் போனோம். இது ஊசுட்டேரி ஏரி. உஸ்டேரி ஏரியில் பார்க்கு அந்த மாதிரி நிறைய இதுவெலாம் இருக்கும். மீன்லாம் பிடிப்பாங்க, சூப்பராக இருக்கும். பெரிய ஏரி ஊசுட்டேரி ஏரி பாண்டிச்சேரியில். யாருனா விசிட் பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லாவே இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சண்டேலாம் கொஞ்சம் ஓரளவு க்ரௌடாக தான் இருக்கும். பீச் வரவங்க ஊசுட்டேரி ஏரி வந்து பார்த்துட்டு போங்க, நல்லாவே இருக்கும். மரம் அந்த இதுவெலாம் சூப்பராகவே இருக்கும். இந்த ஆரஞ்சு கலர் பூ சீசனுங்க. நாங்கள் சின்ன வயசுலலாம் என்ன பண்ணுவோம், இந்த ஆரஞ்சு கலர் பூ இருக்குல்ல, அதில் வந்து ஒரு 5 இதழாட்டம் வரும். அதில் வந்து அந்த கையிலலாம் நகை மாதிரி ஒட்டிப்போம். அப்புறம் வர வழியில் திருக்குன்னூராண்ட வந்து இந்த மாதிரி ஹோல்சேல் ரேட்டில் பாலாஜி ஸ்வீட்ஸ்லாம் விற்பாங்க. சூப்பராகவே இருக்கும். நல்லா பக்காவாக செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜய் அண்ணா கொடி, அந்த கெஸ் பண்ணிங்களா என்னோடய இந்த வீடியோஸில் வந்திருக்கும். என்னென்னா விஜய் அண்ணா மாநாடு நடந்ததில் அந்த பக்கத்து ஊர் தான் எங்கள் ஊர். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டு மதியம் 2 மணிக்கெலாம் வந்தோம். வீட்டில் வந்து சாப்பிட்டு மாம்பழம் கொடுத்தாங்க அத்தை. மாம்பழம்லாம் சாப்பிட்டு அப்பா அம்மா பார்க்கலாம் சொல்லிவிட்டு அப்பா அம்மா கொல்லையில் இருந்தாங்க. இப்போ நிலத்துக்கு தண்ணி வச்சுட்டு மாடுலாம் பார்த்துட்டு கிளைமேட்டும் வேறு சூப்பராகவே இருந்தது. கொஞ்ச நேரம் டாக்லாம் இருக்குது, டாக்லாம் வளர்க்குறோம் நாங்கள் கொல்லையில். அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே பீஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அம்மா கூட சொல்லிட்டு வந்தேன், இது மாதிரி திருச்செந்தூர் போகிறோம்மா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து நைட்டு சாப்பிட்ணுல்ல, அதனால நைட்டுக்கும் மார்னிங்க்கும் சப்பாத்தி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சேன். பிணைஞ்சிட்டு எல்லாேருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு என்னோடய கிச்சன் எங்கள் கிராமத்தில் வந்து அழகாக இயற்கையாக அப்படியே எல்லாமே சூப்பராக இருக்கும் கிச்சனில். சிட்டியில் வந்து என்ன ரூம்குள்ளேயே சமைக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஆப்போசிட்டில் எல்லாமே இதுவாக இருக்கும், நல்லா நேச்சுராக இருக்கும். சமைக்கிறதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அப்புறம் என்ன பிணைஞ்சி வச்ச சப்பாத்தியை வந்து போட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சு. இதுக்கு பூண்டு சட்னி யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூண்டு சட்னி அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. பூண்டு சட்னி ஷார்ட் வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். பூண்டு சட்னி வேணுன்னா செஞ்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் விட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்து 3 டேஸ் மினிமம் இல்லை 4 டேஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா எண்ணெய் விட்டு வதக்கி சூப்பராக செய்யணுங்க. இந்த பூண்டு சட்னிக்கு என்னோடய ஹஸ்பண்ட்லாம் அடிமைகள். பூண்டு சட்னி சாப்பிட்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா டேஸ்டியாகவே இருந்துச்சு. திருச்செந்தூர் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் பூண்டு சட்னியெலாம் எடுத்துகிட்டு போனேன் பாப்பாவுக்காகவே. பாப்பாவும் நல்லா சாப்பிட்டாங்க. இட்லியும் சப்பாத்தி பூண்டு சட்னி தான் எடுத்துகிட்டு போனேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தோம்ல, கிராமத்துக்கு வந்தோம்ல, பாம்பு, சார பாம்பு வந்துச்சு. வீட்டுக்கு கெஸ்ட்டு தான் வந்தாங்க. கொஞ்சம் அவங்கள விசிட் பண்ணிவிட்டு பசங்களாம் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, பாம்பு ஓடுச்சு அப்படின்ட்டு. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அந்த பாம்பு வந்து போயிடுச்சு, வேகமாக எல்லாருமே தெரத்தி விட்டுட்டாங்க. இந்த சிட்டிலலாம் வந்து வெளில வராது. இந்த பாம்பு வந்து இந்த செங்கல் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்களா, அது உள்ளே நுழைஞ்சிருந்தது. அதனால் சொல்லிவிட்டு பாம்பெல்லாம் பார்த்துன்னு எல்லாருமே கூடிட்டாங்க தெருவில். அப்புறம் நைட்டு வந்து 9 o'clockலாம் கிளம்பிட்டோம். டோல்கேட் தாங்க வர சொன்னாங்க. விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் ஏறிடலான்னு பார்த்தோம். டோல்கேட்டே வந்து டோல்கேட்டில் வந்து பஸ் ஏறிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எம்என்டி பஸ் தாங்க நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். சூப்பராக பர்ஃபெக்டாக இருந்தது பஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்லீப்பர் பஸ் தான். எப்படி பாப்பா, நான், ஹஸ்பண்ட் 3 பேருக்குமே. ஆனால் காஸ்ட்டு தான் கொஞ்சம் அதிகம். ஏசி வேறு நல்லாவே இருந்துச்சு. நல்லா தூங்கி நல்லா சூப்பராக தூங்கியிருந்தோம். எங்களோட திருச்செந்தூர் இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள திருச்செந்தூர் ஆண்டவன் கூப்பிட்டா தான் நம்ம வர முடியும் அப்படின்னு சொல்லிக்கல, ஐயோ நம்மளால் போகவே முடியாது அப்படின்னு நினச்சேன். ஃபைனலாக நாங்களும் திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்து ஒரு 3 டேஸ் ஆகுது. அந்த விலாக் தான் இன்றைக்கி பார்க்குறீங்க. என் தம்பி, என்னோடய கொழுந்தனார் எல்லாமே ட்ராப் பண்ணதுக்கு சென்ட் ஆஃப் பண்ணதுக்கு வந்தாங்க. அதனால் சொல்லிட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். ஒரு ஆர்வத்தில் சீக்கிரமாகவே வந்து வெயிட் பண்ணிவிட்டு பாப்பா நல்லா உறங்கிட்டாங்க. ஹஸ்பண்ட் பாருங்க மடியிலே வச்சுட்டு பாப்பாவை பார்த்துட்டே இருந்தாங்க. பஸ்ஸும் வந்துடுச்சு. பிங்க் கலர் பஸ் தாங்க. நான் கிட்ட வரக்குள்ள வீடியோ எடுக்கல, உள்ளே போகும்போது மட்டும் வீடியோ எடுத்தேன். விண்டோ சீட்டில் நான் படுத்துக்கிட்டேன். ஜாலியாக இருந்தது. ஹஸ்பண்ட் ஏஜ் பாப்பா தூங்கிட்டே தான் இருந்தா. ஒரு 3 o'clockலாம் எழுந்துட்டா. திருச்செந்தூர் வந்து ட்ராப்பிங் அப்போல்லாம் ஒரு 3 o'clockலாம் எழுந்து, அம்மா நீ எங்கே இருக்கோம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக கேட்டுகிட்டு இருந்தா. நான் நல்லா உறங்குனாங்க பஸ்ஸில், சூப்பராகவே உறங்குனேன். ஸ்லீப்பர் பஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏசி, சார்ஜர் பாயிண்ட் எல்லாமே இருந்துச்சு. லைட் கூட இருந்துச்சு. வாட்டர் பாட்டில் 2 ப்ரொவைட் பண்ணாங்க. அப்புறம் என்ன சாப்பிட்டு தான் வந்தோம் வீட்டிலேருந்து வரும்போதே. அதனால் நல்லா உறங்கிட்டு வந்தோங்க. தூங்குனதே தெரியல. பாப்பாவும் நல்லா தூங்கிட்டா, டிஸ்டர்பே பண்ணல. எங்கே டிஸ்டர்ப் பண்ணுவாளோ அப்படின்னு நினச்சேன். பட்டு எந்த இதுவும் இல்லை. ஜாலியாக தூங்கி எழுந்த பிக் தான் இது. நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன். நான் தூங்கவே மாட்டேன் ட்ராவல்லாம் பண்ணக்குள்ளே, நல்லாவே தூங்கிட்டேன். ஹஸ்பண்டும் நல்லா தூங்கி எழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ பிளேஸ் வந்தது, ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஹஸ்பண்ட் போயிட்டு வந்தாங்க. அதனால் பாப்பாவும் நானும் தூங்கிட்டு அப்புறம் மறுபடியும் தூங்கிட்டோம். நல்லா ஒரு தூக்கம். திருச்செந்தூர் வந்தவுடனே 5 o'clockலாம் எழுந்துட்டு நல்லா சாமியை பார்க்கணும்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டாங்க. அங்கேருந்து ஒரு நார்மல் கவர்மெண்ட் பஸ் வந்தது. அதனால் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போனோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. பஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்த டைம் எப்போ ட்ராவல் பண்ணுவோன்னு தெரில, லாங் ட்ராவல். இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். ஆனால் இது வரைக்கும் நான் எங்கே லாங்காக எங்கேயுமே போனதில்லை. நீங்களும் இந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாகவே சமைச்சிட்டு வீட்டிலே இருந்திருக்கீங்களா? அந்த கொடுமைகள்லாம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 3 o'clock எழுந்து இவங்க விசிட் பண்ணுறாங்க இப்போ தான். அம்மா நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்புலாம் எடுக்கிற இடம் வந்துச்சு. அதை பார்த்துட்டு இருந்தா பாப்பா ஜாலியாக. அப்புறம் வந்து நல்ல ஜாலியாகவே இருந்துச்சுங்க. 5 o'clockலாம் அங்கே போயிட்டோம். கரெக்டாக 5 o'clockலாம் விட்டுட்டாங்க திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப்பில். அங்கே வந்து மகளிருக்கெலாம் ஃப்ரீயாக. அதனால் போயிட்டு அங்கே ஒரு ரூம் போன உடனே ஒரு லாக்கர் தான் வாங்கினோம். எக்ஸ்ட்ரா ஒரு லாக்கர் வாங்கிட்டு பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சுட்டு நாழி கிணறுல குளிக்கலாம் பார்த்தா அங்கே இருக்கிற க்ரௌடுக்கு பார்த்தா நம்ம குளிக்கவே முடியாது போல், அவ்வளோ கூட்டம். அப்புறம் ஏன் அழுதானா பாப்பா, மொட்டை அடிக்க மாட்டேன் எனக்கு முடி வேணும் அப்படின்ட்டு சொன்னால். அதுக்கப்புறம் எப்படியோ மொட்டை அடித்து கூட்டின்னு வந்து பீச்சில் வந்து ஜாலியாக நடக்க விட்டுட்டோம். மொட்டை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சன்ரைஸ், நாங்கள் சன்ரைஸ் வந்துச்சு அப்போ தான். Tiruchendur sunrise 5 o'clock 6 o'clock நாங்கள் வரக்குள்ளலாம் சூப்பராகவே இருந்துச்சு. எல்லாருமே குளித்தாங்க. பட் குளிக்க முடியல. டக்கு டக்குன்னு சாமியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே க்யூ வந்து திருப்பதியே மிஞ்சிரும் போல இருக்குது திருச்செந்தூர். என்ன பண்ணுறது தெரில. பாப்பாவுக்கு வந்து மொட்டையெல்லாம் அடித்து குளிக்க வச்சுட்டு ஒரு நாமம் அழகாக போடலான்னு சொல்லிட்டு நாமம் தாங்க போட்டோம். சூப்பராகவே இருந்துச்சு பாப்பாவுக்கு. இந்த தாத்தா தான் போட்டு விட்டாங்க. ஆனால் அது 5 நிமிஷம் கூட இல்லை. என்ன பண்ணிட்டான்னா கோவத்தில் ஏதோ கோவத்தில் வந்து அழைச்சி விட்டுட்டா. அப்புறம் நானும் ஒரு இது போட்டுக்கலாம் சொல்லிட்டு நாமம் போட்டுக்கினேன். அந்த சந்தனம் மண்டையில் பூசினோடனே அம்மா எரியுதுமா அப்படின்ட்டு சொன்னான். பட் இந்த முடி எடுக்கக்குள்ளே கொஞ்சம் இது அழுதுகிட்டே தான் இருந்தா, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் எங்கேயும் காயப்படல, சிறு சிறு காயங்களோடு தான் இதுவானா. கொஞ்சம் அதுவே நல்லது. பொட்டு எனக்கும் பாப்பாவுக்கும் வேல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்டில் பின் பண்ணுங்கள். திருச்செந்தூர் வந்து யார் யார் அதிகமாக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஓம் முருகா என்று கமெண்ட் பண்ணவும். நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. திருச்செந்தூர் விட்டு வரவே இன்னும் முருகரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. பட் சீக்கிரம் சீக்கிரமாக தள்ளி விட்டுறாங்க. காசு இருக்கிறவங்க ஒரு மாதிரி, காசு இல்லாதவங்க ஒரு மாதிரியும் ஏன் அப்படி இது பண்ணுறாருன்னு தெரியல. அப்புறம் நம்மளுடைய லக்ஷ்மி யானையா அவங்கள தாங்க பார்த்தேன். கால் வலி போல் அவங்களுக்கு, கால் எப்படி எப்படி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்களையும் பார்த்துட்டு நல்லா கூட்டம். அதான் ஒன்று வந்து அதுக்கப்புறம் வந்து காலைல டிஃபன் தான் சாப்பிட்டோம். அதான் பூண்டு சட்னி இட்லிலாம் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அந்த டிஃபன் தான் சாப்பிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து சாமிலாம் பார்த்துட்டு உள்ளே தான் ஃபோன் அலௌடு இல்லைல்ல, சாமி பார்த்துட்டு வந்து வீட்டுக்கெலாம் எல்லாருக்கும் திங்ஸ் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். கயிறு அந்த நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. ஞாபகத்துக்காக ஒன்றே ஒரு ஃபோட்டோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நல்லாவே இருந்துச்சு. நான் வந்து சாமி படைக்கல உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் வந்து பஞ்சாமிர்தம் அந்த டாலர் ஒன்று வாங்கியிருந்தேன். நான் தான் போட்டுட்டு இருந்தேன். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பேட்டு பாலு பாப்பாவுக்கு வாங்கிட்டு வந்தேன். விட்டு பிரியவே மனசு வரல. ரிட்டன் சாப்பிட்டு ரிட்டன் போனோம். ரிட்டன் சாப்பிட்டு ரிட்டன் வந்து வீட்டில் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும். எப்பயோ ஒரு தடவை தான் வரும். நல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாமியெல்லாம் நல்லா பார்த்துட்டு, சாமி எங்கே பார்க்க முடியும், பெரிய கோபுரத்தையே பார்த்துட்டு நல்லா சுற்றிட்டு எல்லாருமே ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. பட் நாங்கள் வந்து ஃபோன்லேயே எடுத்துட்டோம். நாங்கள் 3 பேர் ஃபேமிலியாக ஒரு அங்கிள் வந்து எடுத்து கொடுத்தாரு. அதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வந்து ஒரு சோடா இது அதான் சர்பத் குடித்தேன். பாப்பாவும் நானும் ஷேர் பண்ணிக்கணும். ஹஸ்பண்ட் ஒரு சர்பத் குடித்தாங்க. அப்புறம் நான் கிளம்பி போய் வாக்கிங்லேயே போயிட்டோம் பஸ் ஸ்டாப்புக்கு. ஆனால் ரொம்ப கால் வலிங்க, ரொம்ப கால்லாம் வீங்கிடுச்சு. கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருந்தது. பஸ்லேயே தான் வந்தோம். ரிட்டன் வந்து நெய்வேலியிலேருந்து தாங்க வந்தோம். நெய்வேலியில் வந்து திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கிட்டு டிஃபன் மதியம் லன்ச் முடிச்சுட்டு அப்படியே வந்து ரயில்வே ட்ராக் போனோம். வந்தே பாரத் போனோம். பார்த்தா வந்தே பாரத் வந்து 1 மந்த்து முன்னாடியே புக் பண்ணி வச்சுருந்தோம். நாங்கள் எதர்ச்சியாக தானே போகிறோம், எங்கே புக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பண்ண முடியல. அல்வா வாங்கிட்டு இந்த காயின்ஸ் மாதிரி இருக்குங்க பரோட்டா, அது 15 ரூபாயாம். எங்கள் ஊர்லலாம் பரோட்டா வந்து பெருசாகவும் இருக்கும், வயிறு திருப்தியாகவும் இருக்கும். ஆனால் அங்கே 15 ரூபா. இங்கே வந்து சின்ன கோண்டு அரை வயிறு கூட பத்தலை, அது 15 ரூபாவாம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. திருநெல்வேலி மக்களே கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் சைஸ் பெரிய பரோட்டாவை கொஞ்சம் கொடுங்க. ஆனால் டேஸ்ட்டு பக்கா, அதெல்லாம் தப்பாகவே சொல்ல மாட்டேன், டேஸ்ட்டு பக்கா. இப்போ காற்றாலைலாம் வந்துச்சு ட்ரெயினில் போகக்குள்ள நேச்சுராகவே இருந்தது. செம்ம தலைவலிங்க, கால் வலி தலைவலி. பாப்பா வந்து ஃபோனே தான் பார்த்துட்டு இருந்தா. கொஞ்சம் டென்ஷன் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவளும் ஒரு இது என்ஜாய்மெண்ட் பண்ணணும்ல சொல்லிவிட்டு. ஆனால் ட்ரெயினில் வந்தவங்கள கொஞ்சம் கூட அவள் விடவே இல்லை. எல்லாருமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தா, ஜாலியாக வந்து விளையாடிட்டே இருந்தா. ஒரு மலை வந்துச்சுங்க. இது என்ன ஊருன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மலையை வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். ஹஸ்பண்டில் என்னடி பண்ணுற அப்படின்னு, இது நல்லா இருக்கு அதனால வீடியோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு சொன்னேன்.
அது ஏதோ ஒரு கோவில், ஆனால் மேலே ஒரு கோவில் இருந்தது. இங்கேருந்து அந்த மலையிலேருந்து எவ்வளோ தூரம் படிக்கட்டு ஏறுவாங்க, கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் வந்து திருச்சிராப்பள்ளியில் தான் வந்து நாங்கள் இதுவானோம். நைட்டு வந்து 8:30க்கெலாம் ரீச் ஆகிட்டோங்க திருச்சிராப்பள்ளியில். ரீச் ஆனதுமே எனக்கு பசிக்குது, ரொம்ப தலைவலிக்குது, பசி தலைவலி தான் வந்துடுச்சு போல். அதனால் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டு தான் மொதல் வந்து சாப்பிட்ணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். நான் ஒரு வெஜ் ரைஸு, ஹஸ்பண்ட் பரோட்டா தான் சாப்பிட்டாங்க. அங்கே இருந்தவங்கெல்லாம் சேட்டை பண்ணான்னு சொன்னேன்ல, இந்த வீடியோ தான் அது. சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. நிறைய அக்கா குட்டி பாப்பாங்க அவங்களாம் இருந்தாங்க. அவங்கள கூட பேசிகிட்டே தான் இருந்தா. இந்த வந்தே பாரத்தில் அப்புறம் எதுக்குடா ட்ரெயின் விடுறீங்க? வந்தே பாரத்லேயே யாருன்னா ஏறணும். இதில் க்ரௌடே இல்லை பாருங்கள், நீங்களே பாருங்கள், சீட்லாம் காலியாக தான் போகுது. எங்கன்னா புக் பண்ணாமல் போகலாம்ல. நான் வந்து ஒரு வெஜ் ரைஸும் ஹஸ்பண்ட் ஒரு பரோட்டாவும் சாப்பிட்டு பஸ் ஏறிட்டோம். திருச்சியில் வந்து பஸ் ஏறணும். பஸ்ஸில் ட்ரிபிள் சீட்டில் தான் உட்காந்துருந்தோம். ஃப்ரீயாகவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நார்மல் பஸ் தான். விழுப்புரம் வந்து 12 ஓ கிளாக்லாம் ரீச் ஆனோங்க. அப்புறம் வந்து டோல்கேட்டில் வந்து கொழுந்தனார் தான் வந்து கூப்பிட்டு போனாங்க. இது மார்னிங் விலாகு. ஆயா வந்து களை பில்லுலாம் நிறைய முளைஞ்சிடுச்சு இந்த கொஞ்சம் மழைக்கு. அதனால் ரெடி பண்ணிவிட்டு நான் வாழை மரம் வந்து நான் வச்ச வாழை மரம் இது ரெண்டு தாங்க. நல்லா கொஞ்சம் ஓரளவு வந்துட்டாங்க. அவங்க சாயிற மாதிரி இருந்ததால் அவங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்காக ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணிவிட்டு குளிச்சுட்டு சாமி படைச்சி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்ல பஞ்சாமிர்தம் அதெல்லாம். அதனால் சாமி படைச்சிட்டு அப்போ தான் கீரை சாதமும் அப்பளமும் சாப்பிட்டா அப்பா ஆயா செஞ்சாங்க. மாம்பழம் சாப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். விக்கி மோனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சமாச்சும் விசிட் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக். பாய்.